Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல எனது விருப்பமான உணவு பிரியாணி இதை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு விருப்பமான உணவு பிரியாணி கட்டுரை, இது டென் பாயிண்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். எனக்கு பிடித்த உணவு சிக்கன் பிரியாணி. இது குழம்பு மற்றும் ரைத்தாவுடன் பரிமாறப்படுகிறது. இது ஒரு சிறந்த சுவை கொண்ட ஒரு சுவையான உணவு. இது உலகம் முழுவதும் பிரபலமான இந்திய துணைக்கண்ட உணவாகும். பிரியாணி என்பது பாஸ்மதி அரிசியிலிருந்து பல மசாலா பொருட்களுடன் கலந்து பிரத்யேக முறையில் சமைக்கப்படுகிறது. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி மற்றும் வெஜ் பிரியாணி ஆகியவை இந்த சுவையான உணவில் சில வகைகளாகும். இந்த இந்த டிஷ் எனக்கு மிகவும் பிடித்தது, ஏனெனில் இது உதட்டை பிசி பிசையும் சுவை கொண்டது. மேலும் வாரத்திற்கு ஒரு முறையாவது இதை சாப்பிட விரும்புகிறேன். என் அம்மா மிகவும் சுவையாக பிரியாணி தயார் செய்கிறார். வார இறுதி நாட்களிலோ அல்லது விசேஷ சமயங்களிலோ அவள் உணவை சமைக்கிறாள். பிரியாணி என்பது மக்கள் தங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் சேர்ந்து ருசிக்கும் வாயில் நீர் ஊற்றும் உணவாகும். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.